Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் நம்ம வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க லைவ்ல வந்து எல்லோரும் கடைக்கு போயிட்டாங்க. ரெண்டு பேர் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து கிளாஸ் வந்துருச்சு, கோலம் கிளாஸு. 3 நாள் 4 நாள் கழித்து கிளாஸ் வந்துருச்சு. ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, நம்ம கோலம் போடலாம். ஒன்லி ஃபார் நம்ம கிளாஸ் வந்து பிகினர்ஸ் ஒன்லி. ஓகேங்களா? ஃப்ளாட்டில் இருக்கவங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க மட்டும் நம்ம கோலம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால் ஓகேங்களா? குட்டி குட்டியாக நம்ம கோலம் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்? ஓகே, குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஹாப்பி சண்டேவாக இருக்கா இன்னைக்கு? ஓகே, நம்ம கிளாஸ்க்கு போகலாங்களா? கொஞ்சம் கீழே இறக்கிக்கலாமா? இதுவா? இதுவா? இது இது ஆ அஸ்வின் கொஞ்சம் வா, இதை கொஞ்சம் கீழே இறக்கி மட்டும் வச்சுட்டு போயேன், ரொம்ப ஹைட்டுக்கா இருக்கு.
ஒன்றும் இல்லை அபி, இங்கே வேறு அபி, இது இருக்குது பார்த்தியா? ஆ ஆ அதாவது இதை லைட்டாக லூஸ் பண்ணிட்டா இது உள்ளே போய்டும் அபி, அவ்வளோதான் அபி.
மேலே
அப்புறம் இதை இப்படி டைட் பண்ணிக்கலாம் எவ்வளோ வேணுமோ. அதுக்கப்புறம் இதோ இங்கே இருக்குது பார்த்தியா, இதை வந்து இதை வச்சு தான் ரொட்டேட் பண்ணணும். ம். ஓகே, இது எப்படி வேணுமோ இப்படி வச்சுட்டு இதை டைட்டு பண்ணணும். ஓகேவா?
Right right. ஆ
ஓகேயா? பார்த்து பார்த்து அசைச்சிங்கன்னா டேமேஜ் ஆகிடும்.
நாங்கள் ஏன்டா அசைக்க போகிறோம்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவுக்கு வாங்க. நம்ம வந்து கோலம் போட ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ தான் நம்ம ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வந்தோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? அந்த இது கலெக்ஷன்ஸ்லாம் உங்ககிட்ட காமிச்சேன் பாருங்க. ஜிமிக்கி, அப்புறம் வந்து பிரேஸ்லெட், கம்மல் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சுல்ல ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஒரு நாள் நம்ம ஜாலியாக வந்து ஷாப்பிங் போகலாம். ஓகே, நம்ம ஃப்ரெண்டு கடை தான் அந்த துணி கடை கூட நம்ம ஃப்ரெண்டு கடை தான். ஓகேங்களா? வாங்க நம்ம பொங்கலுக்கு நிறைய ஷாப்பிங் போவோம் பொங்கலுக்கு. ஓகேங்களா? வாங்க நம்ம போகலாம் கோலம் போட.
தெரியுதா பாபு?
தெரியுது.
ம். நாளைக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கலர் கோலம் மாவு வாங்க போகலாம். ஓகேங்களா? நாளைக்கு நம்ம ஒரு 6 மணி போல் கலர் கோலமாக வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம. ஓகே, நம்ம இது வந்து 3.2 வரிசையில் தான் போட ஆரம்பித்தோம். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கும் இதெல்லாம் போடுறதுக்கு, ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம்லாம் இதெல்லாம். நம்ம புள்ளி வச்சுலாம் கஷ்டப்படவே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி சூப்பராக ஈஸியாக நம்ம மார்கழி மாதத்துக்கு செம்ம அசத்தலான கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. இனிமேல் யாராலுமே நம்மளை தடுத்து நிறுத்தவே முடியாது. ஓகேங்களா? செம்மையாக மாஸ் பண்ணுறோம், மார்கழி மாதத்தை செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஓகே பாருங்க, செம்மையாக ஒரு 3.2ல் செம்ம அசத்தலான கோலம் போட்டாச்சு. இது நம்ம வந்து கலர் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்தோன்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். சூப்பரான ஒரு கோலம் போட்டாச்சு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கோலம் போலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேவா?
நெக்ஸ்ட் கோலம் போட போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க. ஓகே, நம்ம அடுத்தது கோலம் போடலாங்களா? பாருங்க, நம்ம இதை வந்து இந்த ஒவ்வொரு ஃப்ளாருக்குமே ஒரு ஒரு கலர் கொடுத்தோம்னா செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. தயவு செஞ்சு கோலம் போடும்போது ஒரு அட்லீஸ்ட் நம்ம 4 கலராவது வாங்கி ஒவ்வொன்றுத்துக்கும் டெக்கரேஷன் பண்ணோன்னா செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? சின்ன கோலத்தையே நம்ம வந்து நல்லா அழகாக காட்டணும்னா ஒரு 4 கலர் வாங்கி வச்சுக்கிட்டா போதும். பிரைட்னஸான இருக்கிற கலர் 4 கலர் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, நம்ம அடுத்த கோலத்துக்கு போவாங்களா? நான் சொல்லியிருக்கேன், இந்த ரங்கோலிக்கு பேட்டர்னே இந்த இதுதான். எல்லா கோலத்துக்குமே இந்த பேட்டர்ன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம இதை போட்டுட்டோம்னாலே முக்கால்வாசி கோலம் முடிஞ்ச மாதிரி. ஓகே, இப்போ பாருங்க, நம்ம அடுத்த கோலமும் போட்டாச்சு பாருங்க. சூப்பராக போட்டோமா பாருங்க. நம்ம வந்து எப்போவுமே லைவுக்கு வந்தோம்னா ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு கோலம்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம சேனலை எப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து இதை பாருங்கள், இந்த கோலம் போட்டோம், லோட்டஸ். இன்றைக்கி வந்து சங்கு மாதிரி இருக்குது, சங்குப்பூ கோலம் இது பேர். ஓகேங்களா? இது பேர் என்ன? சங்குப்பூ கோலம் ரெண்டாவது. Okay friends, பாருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு லோட்டஸ் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் நாம் வந்து சங்குப்பூ கோலம் போட்டிருக்கோம். நம்ம இப்போ தேர்டு பார்க்க போகிறோம். இது நம்ம ரெண்டுமே 3.2ல் வச்சு தான் போட்டிருக்கோம் நம்ம. ஓகேங்களா? நம்ம பெருசாலாம் போடலை. 3.2. இது சங்குப்பூ கோலம், இது லோட்டஸ் கோலம். அடுத்தது பார்க்கலாம் வரீங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ரொம்ப ஹைட்டாக அதுதான் கீழே இறங்க சொன்னேன். உண்மை தரல அதனால.
இன்னும் கொஞ்சம் இறக்கணும் பாரு. என் மடி எங்கே இருக்கு பாரு. அதான் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்கு. ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம 3 கோலம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து 3 கோலம் போட்டிருக்கோம். இது நம்ம 4வது கோலம் போட போகிறோம். ஓகே பாருங்கள், பார்டர் கோலம். இது ஈஸி பாருங்கள், ஈஸியான பார்டர் கோலம் போட்டிருக்கோம் நம்ம. பாருங்கள், நமக்கு வேணும்னா கூட இங்கே வந்து ஒரு புள்ளி வச்சு நம்ம ஸ்டாண்டு மாதிரி கூட இதை வச்சுக்கலாம். ரெண்டே புள்ளியில் இது சூப்பர் பார்டர் கோலம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகேங்களா? நம்ம அடுத்து நெக்ஸ்ட் போகலாம். இது ரொம்ப ரொம்ப குட்டி கோலம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாருங்க, ரொம்ப ஈஸியான பேட்டர்னில் அழகான கோலம் இது. பாருங்க, 5 புள்ளி தான், ரொம்ப நிறைய புள்ளிலாம் இல்லை. பாருங்க, சூப்பராக இருக்கும். 5 புள்ளி 1 நேர் புள்ளி.
குட்டி கோலம் இது, ரொம்ப ரொம்ப குட்டி கோலம் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான பேட்டர்னில் ஈஸியாக பாருங்கள், ஈஸியாக போட்டது இப்போ. ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா? அதே மாதிரி பாருங்கள், நெக்ஸ்ட் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஓகே, கரெக்ட். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா இந்த கோலம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக செம்மையான ஒரு கோலம் பார்த்தாச்சு பாருங்கள். 7 புள்ளி ஒரு வரிசையில், இதுவும் 7, அது முதல்ல போட்டது. இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. பாருங்க, நம்ம இன்னைக்கு 4 கோலம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? 4 கோலம். இது 1, இது 2. ஓகே, நம்ம இன்னைக்கு நிறைய கோலம் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம இன்னைக்கு நிறைய கோலம் பார்த்துட்டோம். ஒரு வாரமாகவே செம்மையான கோலம்லாம் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. பாருங்க, நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, முழு வீடியோவையும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாதியில் வந்து பார்த்தா புரியாது. ஓகேங்களா?
நம்மக்கிட்ட எந்த கோலம் வேணால் வந்து எல்லாமே வந்து ஈஸியாக சொல்லித்தரேன் நான். நீங்கள் அதுக்கு அழகாக ஒரு பென்சிலும் பேப்பரும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் வேணுனாலும் சொல்லுங்கள். என்னோடய டாட்டர் சூப்பராக கிளாஸ் எடுப்பா. ஓகேங்களா? அக்கௌண்ட்ஸை பற்றி ஏதாவது டவுட்டுன்னா கூட கேட்கலாம். ஆன்லைன் கிளாஸ் கண்டிப்பாக அவைலபிள் இருக்குது. நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு எக்ஸாம்லாம் வருது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்லுவேன், வாசலில் போடும்போது எல்லாத்துக்குமே வந்து அழகாக கலர் கொடுத்தோன்னா செம்ம சூப்பராக இருக்கும். வேறு ஒன்றுமே இதுக்கு வேண்டாம். அந்த ஜிகினா கலர்னு இப்போ ஒன்று சூப்பராக விற்கிறான், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது ஜிகினா கலர் கோலம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே, எல்லோரும் ரெஸ்ட் எடுப்பீங்க. நம்ம இன்றைக்கி இத்தோட கோலம் முடிச்சுக்கலாம். நாளைக்கு 7:30க்கு கரெக்டாக ஆஜராயிடுங்க. ஓகேங்களா? Bye bye friends. நம்ம இன்னைக்கு ஒரு நிறைய ஒரு 6-7 கோலம் பார்த்துட்டோம். நாளைக்கு அதே மாதிரி ஒரு 5 கோலத்தோடு பார்க்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருக்கல, இது சப்ஜெக்ட் டவுட் இருந்தாலும் கேட்கலாம். நீங்கள் கோலத்தில் டவுட் இருந்தாலும் கேட்கலாம், சமையலில் டவுட் இருந்தாலும் கேட்கலாம், எதுவாக இருந்தாலும் கேளுங்க. சிவம் சேனல் உங்களுக்கு பதில் அளிக்கிறதுக்கு காத்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாளைக்கு சந்திப்போம். நம்ம சிவம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye bye friends, bye bye. Thank you for வாட்சிங்.